ஹாய், இன்னைக்கு தசாவதாரம் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற அவதாரம் பலராமர் அவதாரம். பலராமர் அவதாரத்தோட வரலாறு பார்க்கலாம். பலராமர் வந்து பகவான் விஷ்ணுவோட அவதாரங்களில் ரொம்ப முக்கியமானவர். இவர் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட சகோதரராகவும் கருதப்படுறாரு. இவர் வந்து சக்தி அவதாரம்னும் கருதப்படுறாரு. இவரோட கதை பார்க்கலாம். பிறப்பு கதை. பலராமர் வந்து வசுதேவருக்கும் தேவகி தம்பதியருக்கும் பிறந்தவர் ஆக்சுவலி. ஆனால் கம்சன் வந்து தேவ தேவகியோட குழந்தைகளெல்லாம் வந்து ஒரு ஒரு குழந்தைகளா கொன்னுன்னு இருக்கும்போது ஏழாவது குழந்தையாக பலராமர் வந்து தேவகியோட கருவில் இருந்தாராம். அப்போ அதை வந்து பகவான் விஷ்ணு என்ன பண்ணாராம், யோகமாயியோட துணையோட அந்த கருவை வந்து ரோகிணிக்கு மாத்திட்டாராம். அதனால பலராமர் வந்து வசுதேவர் ரோகிணி தம்பதிக்கு தான் மகனா பிறந்தாராம். இதனால கிருஷ்ணரும் பலராமரும் அண்ணன் தம்பி ஆறா. அதனால வந்து பகவான் ஆதிசேஷன் அவதாரம்னு சொல்றோமா இவரை. பலராமர் ப வந்து பகவான் விஷ்ணுவின் படுக்கையாக இருக்கும்போது ஆதிசேஷன் வந்து என்பவர் தான் என புராணங்கள் கூறுறதுதான். இவர் வந்து ஆதிசேஷன் தான் அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்றதா. ஆதிசேஷன் போலவே பலராமர் வந்து ரொம்ப வலிமையும் ரொம்ப வலிமையுடையதாக இருந்தாராம். பளீர் ப பளீர்னு பலமும் கருணையும் நிறைந்தவராம் பலராமர். பலராமர் வந்து மிக்க வீரத்துடன் கூடிய செயல்படுபவராம். அவர் வந்து சகோதரன் கிருஷ்ணருக்கு வந்து ஆறடி நிழலா எப்பவுமே இருந்து கிருஷ்ணரை வந்து துணையா காத்தாராம். அவர் வந்து களரி, ஆயுத பயிற்சி, மல்யுத்தம் இதெல்லாம் வந்து ரொம்ப புலமை பெற்றவராம். அவர் வந்து எப்பவுமே ஆயுதம் பிடித்தவராக தான் எப்பவுமே இருப்பாராம். அவர் அவரை வந்து கிராமிய கடவுள் வந்து போல வழிபட்டாங்களாம் நிறைய இடத்துல. பலராமர் வந்து ஒரு வளர்ப்பாரி, விவசாயம் மற்றும் கர்நாடகா நாட்டிலெல்லாம் வந்து இந்த மண்ணோட தொடர்புடைய கடவுள்னு சொல்லி அவரை கருதப்படுறாங்களாம். அவரது கருவழி, ஆய ஆயுதமான வேல் அல்லது கோல் இதெல்லாம் வந்து விவசாயத்தை வந்து குறிக்கிற விஷயமா இருக்குமா. மகாபாரதம் மற்றும் பாகவத புராணத்துலலாம் கூட பலராமர் வந்து மகாபாரதத்துல மிக்க மு முக்கியமான இடம் பிடிச்சவராம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இருக்கு இல்லையா, இவர்களுக்கிடையே சமநிலையை வந்து கொண்டு வந்தவர் வந்து பலராமர் தானாம். அவருடைய சீடன் வந்து துரியோதனனே வந்து அதனாலதான் வந்து சமரசத்துல ஈடுபடலையாம். பாகவத புராணத்துல பலராமன் கதைகள் ரொம்ப விரிவா வந்து இருக்காம் பாகவத புராணத்துல. ஆஹ் நம்ம வந்து பாகவத புராணம்லாம் பின்னாடி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆஹ் கிருஷ்ணர் வந்து தர்மத்தை நிலைநிறுத்தி தனது செயல்கள் முடிந்த பிறகு பலராமரும் அவரோட கடமைகள் எல்லாம் முடிச்சு விட்டு அவர் ஆதிசேஷன் ரூபத்துக்கு திரும்பிட்டாராம் பலராமர். பாகவதத்துல வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர் சரஸ்வதி நதிக்கரையில வந்து தியானத்துல அமர்ந்து தன் உடலை வந்து விட்டு எழுந்து போயிட்டாராம் பலராமர். பலராமரோட மு முக்கிய ஆலயங்கள்லாம் இருக்கு. எது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கு. திருப்புல்லானி அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கு. அப்புறம் பூரி ஜெகநாதர் கோவில்ல இருக்காரு. ஜெகநாதர் பலராமர் அப்படின்றதே ஒரு தெய்வமா அங்க இருக்காரு பூரி ஜெகநாதர் கோவில்ல. தென்னிந்திய நாட்டு கிராமங்கள்ல பலரும் பலராமரை வந்து கிராம தெய்வமா வழிபடுறாங்களாம்.
பலராமர் ஆக்சுவலி கருணை, வீரம், அறம், சகோதரத்துவம் முழுமையான வடிவமாக கருதப்படுறாராம். அவர் வாழ்க்கையில் வந்து தர்மத்தை நிலைநிறுத்தும் வகையில் அமைஞ்சது. இன்னும் இதுதான் பலராமரோட வரலாறு. என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.